ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான நல்ல வெயிலுக்கு ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய நல்ல நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச நெல்லிக்காய் மோர் எப்படி செய்யலாம்னு அது பார்க்கலாம். நெல்லிக்காயில் மசாலா மோர் தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா ஒரு ஆப்பிள் சாப்பிட்டதுக்கு ஒரு சமம். அப்படிப்பட்ட அந்த நெல்லிக்காவை நம்ம வந்து மோராக நம்ம மசாலா கொஞ்சம் சேர்த்து நம்ம இந்த மோர் அடித்து நம்ம செய்யலாம். அதை வந்து அடிக்கடி அந்த மாதிரி வெயில் நேரங்களில் எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு நல்லா ஒரு குளிர்ச்சி, நல்லாவும் ஒரு ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட நெல்லிக்காய் மோரை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் மசாலா மோர் செய்கிறதுக்கு 2 நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காவாக எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பில்லை, கடலைப்பருப்பு, கொஞ்சம் மல்லி, கொஞ்சோண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம், ஜீரகம், நம்ம உப்பு, தயிர் அப்புறம் சேர்த்துக்கலாம். இதை நம்ம முதல்ல போட்டு வறுத்துக்கலாம். ட்ரையா ஒரு 1/4 டீஸ்பூன் மல்லி, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இதை ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் இந்த சைஸு. இதை நம்ம இதை போட்டு முதல்ல இதை போட்டு வறுத்துக்கலாம். சாரி, சவுண்டு கேட்குது, கார் போகிற சவுண்டு. இப்போ இதை லேசாக வறுத்துக்கலாம். ட்ரையாக தான் வறுக்கணும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த நெல்லிக்காவை கட் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ இந்த நெல்லிக்காயை நம்ம பீஸ் போட்டு வச்சுருக்கு. கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இந்த நம்ம காஞ்சி ஆறுன கடலைப்பருப்பு, மல்லி, ஜீரகம், இந்த பெருங்காயம் இதெல்லாம் நம்ம ஒன்றா போட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். இதோட இந்த கருவேப்பிலை, இந்த நெல்லிக்காய் இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு சின்ன பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் உங்களுக்கு வேண்டான்னா அப்படியே கூட ட்ரையாக இது நம்ம விட்டுட்டு நம்ம அடிச்சுக்கலாம். இதில் அந்த பச்சை மிளகா போட்டால் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வெயில் நேரத்தில் வேண்டான்னு சொன்னீங்கன்னா எடுத்துருங்க, ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும் பச்சை மிளகா போட்டிங்கன்னா. இதை நான் அதில் போட்டுக்கிறேன் ஒரு பச்சை மிளகா. இப்போ இதை நம்ம முதல்ல ஒரு சுற்று ட்ரையாக அடிச்சிடலாம். இப்போ அதை அரைப்பட்டிருக்கு. இதில் வந்து 200 கிராம் உள்ள தயிர் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து 1/2 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைக்கு தகுந்த டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் அடிச்சுக்கலாம். இப்போ நல்லா அடிபட்டுருச்சு. இப்போ அதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி, 200 கிராம் உள்ள அளவுக்கு உள்ள 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கலாம்.
இந்த வெயில் நேரத்தில் இப்படி வச்சு செஞ்சு குடிச்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். வடியட்டும். பாருங்க, நமக்கு நல்லா நெல்லிக்காய் மோர் கிடச்சிருக்கு. சூப்பராக. இது அவ்வளோ ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டாலே ஒரு ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு சமம். நம்ம 2 நெல்லிக்காய் போட்டு நல்லா அடித்து வச்சுருக்குறோம். இதை வந்து நம்ம ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த நெல்லிக்காயை அடிக்கடி நம்ம இந்த மாதிரி மோரோடு சேர்த்து இந்த மாதிரி மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து செஞ்சு குடிக்கிற போது அவ்வளோ சத்து உடம்புல கிடைக்கும். அதை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வெயில் காலத்தில் இந்த மசாலா மோரை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மசாலா மோரை கிளாஸில் மாற்றிக்கலாம். நல்லா 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு மசாலா மோர் கிடச்சிருக்கு. இதில் கொஞ்சம் வாசனைக்கு மல்லித்தழை வச்சு போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.